நடக்க இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கிறது என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி நேற்று எடுத்திருக்கு. கட்சியினுடைய மத்திய செயற்குழுவால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டு அது நேற்று பகிரங்கமாக ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தால் இலங்கை தமிழரசு கட்சி எந்த அடிப்படையில் இந்த தீர்மானத்துக்கு வந்திருக்கு? சஜித் பிரேமதாசவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இல்லாட்டி நேரடியா சுமந்திரன் தரப்புக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில நடந்திருக்கிற டீல் என்ன என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு. டீல்ன்றது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது. இந்த நாட்கள்ல வந்து ஒரு புது அர்த்தம் கூட கற்பிக்கப்பட்டிருக்கு. தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம் என்னென்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறது தான் இந்த டீல்ன்றது. நகைச்சுவையான விஷயம் கிடையாது. சீரியஸா எந்த அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சி இந்த தீர்மானத்துக்கு வந்திருக்கு, ரெண்டு தரப்புக்கும் இடையில ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட உடன்பாடு என்னன்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கான ஒரு தெளிவான பதில் இதுவரைக்கும் ரெண்டு தரப்பாலையும் சொல்லப்படல. அப்ப இலங்கையில இருக்கிற தமிழ் பேசும் மக்கள் எந்த அடிப்படையில வாக்களிக்க வேண்டியிருக்கு? இந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானத்தை நாங்க எப்படி பார்க்க முடியும்? உணர்ச்சி வசப்பட போறோமா இல்லாட்டி நிதானமா இருந்து யோசிக்க போறோமான்றதை நாங்க தான் தீர்மானிக்க வேண்டியிருக்கு. இந்த பதிவையும் அப்படி உணர்ச்சி வசப்பட்டு பார்க்க போறீங்களா இல்லாட்டி நிதானமா இருந்து யோசிச்சு பார்க்க போறீங்களான்றதை நீங்களே தீர்மானிக்க வேண்டியிருக்கு. வளம மாதிரி எதிரான கருத்துக்கள் வர முடியும், அதை பற்றி கவலை கிடையாது. யதார்த்தத்தை திரும்பவும் பதிவு செய்ய விரும்புறேன். என்னன்னு சொல்லி விளக்கமாவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் வந்து பலராலையும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. கட்சி பிளவடைஞ்சிருக்கு, கட்சியினுடைய தீர்மானம் முக்கியமானது கிடையாது, மக்கள் ஏற்கனவே ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி வச்சு கொண்டாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உத்தியோகபூர்வமான தீர்மானம் என்னன்றது மிக முக்கியமா எல்லாராலையும் கவனிக்கப்படும். மக்கள் வந்து ஏற்கனவே தீர்மானிச்சிருந்தாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சி சொல்றதை கேட்டுதான் மக்கள் வாக்களிக்கணும் என்ற ஒரு தேவை கிடையாது என்ற நிலம் இருந்தாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் என்னன்றது மிக முக்கியமானது. அந்த கட்சியினுடைய தீர்மானம் எடுக்கிறதுக்காக நேற்று மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நடத்தப்படுது. இந்த கூட்டத்தில் வந்து மூன்று மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்படுது. முதலாவது விஷயம், சஜித் பிரேமதாசவுக்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் ஆதரவளிக்கிறது என்ற தீர்மானம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழுவால எடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு தனிநபரால் எடுக்கப்பட்ட தீர்மானமோ இல்லாட்டி ஒரு தரப்பால் எடுக்கப்பட்ட தீர்மானமோ கிடையாதுன்றதையும் தெளிவா விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. இரண்டாவது விஷயம், தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிற அரியநேத்திரனுக்கு ஆதரவு கிடையாதுன்றது. மூன்றாவது விஷயம், அரியநேத்திரன் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் இந்த போட்டியிலிருந்து விலகி கொள்ளணும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறதும் மூன்றாவது தீர்மானமா இதுல நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மத்திய குழு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுல கலந்து கொண்டவர்கள் என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல சில மிக முக்கியமான விஷயங்களை வந்து விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னா, இதுல சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொள்ளல. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அடுத்த தலைவராகிறதுக்கான எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் இந்த மிக முக்கியமான மத்திய செயற்குழு கூட்டத்துல கலந்து கொள்ளலன்றதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. அது மட்டும் கிடையாது, இந்த கூட்டம் நடத்தப்பட்ட நாள்ல புலம்பெயர் மக்களோட லண்டன்ல வந்து ஒரு கூட்டம் நடத்தப்படுது. புலம்பெயர் மக்கள் மத்தியில வந்து அவர் உரையாற்றுறாரு. இதுல தெளிவா விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, புலம்பெயர் மக்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையில ஒரு நெருக்கமான உறவு இருக்கணும், எல்லா விஷயங்களும் பரிமாறப்படணும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு தேர்தல் நடக்க இருக்கிற காலகட்டம் புலம்பெயர் மக்களை விட இலங்கையில் இருக்கிற மக்களோட தீர்மானம்ன்றது மிக முக்கியமானது. கட்சி ஒரு தீர்மானத்தை எடுக்கிறதுக்காக மத்திய செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து சிவஞானம் சிறீதரன் அவர்கள் புலம்பெயர் மக்களோட ஒரு கூட்டத்துல கலந்து கொள்றது எந்த அளவுக்கு ஏற்புடையதா இருக்கும் என்றது தெரியாது. இதை தவிர இந்த கூட்டத்துல வந்து என்னால கலந்து கொள்ள முடியாது, என்னுடைய தீர்மானம் தனிப்பட்ட தீர்மானம் நிலைப்பாடு இதுதான் என்ற விஷயத்தை ஒரு கடிதம் மூலமா ஸ்ரீதரன் அறிவிச்சிருக்கிறாரு. அவருடைய தனிப்பட்ட நிலைப்பாடு, ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட நிலைப்பாடு இருக்கும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, அதுக்கு மதிப்பளிக்கப்படணும். ஆனா ஒரு கட்சியினுடைய தலைவராகிற எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய நபர் கட்சி ஒரு தீர்மானத்துக்கு வர்றதுக்கு முதல்லையே, மத்திய செயற்குழு கூடி ஒரு தீர்மானம் எடுக்கப்படுறதுக்கு முதல்லையே என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு இதுதான் சொல்லி கட்சி தலைவராக எதிர்பார்ப்பாடு இருக்கக்கூடிய நபர் இந்த மாதிரி அறிவிக்கிறது வந்து அவ்வளவு ஏற்புடையது மாதிரி எனக்கு தனிப்பட்ட ரீதியில தெரியல. ஆனா கட்சியினுடைய தீர்மானங்களுக்கு அவர் உட்படுவாரா என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியும் கூட இருக்கு. அடுத்தது, இந்த கூட்டத்துல வந்து தலைவரே கலந்து கொள்ளல, மாவை சேனாதிராஜா இல்லாம தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. சுகையினம் காரணமா இதுல கலந்து கொள்ள முடியாதுன்ற விஷயத்தை மாவை சேனாதிராஜா அறிவிச்சிருக்கிறாரு. வயது மூப்பு காரணமா சுகையினம் ஏற்பட முடியும், தவிர்க்க முடியாத காரணம், அதுலயும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா இது ஒரு விதமான நழுவல் போக்கா என்ற கேள்வி கூட இருக்கு. கட்சி ஒரு தீர்மானத்துக்கு வருது, தலைவர் கூட கலந்து கொள்ளாம இருக்கிறாரு. அதுக்கு பிறகு உடனடியாக சொல்றாரு கட்சியினுடைய தீர்மானம் சம்பந்தமா எனக்கு எந்த விதமான விஷயங்களும் தெரியாதுன்னு சொல்லி. அப்ப இதுல இருந்து நழுவல் போக்கோட செயற்படுற மாதிரி எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்லி சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு ஏற்புடையது என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியும் கூட இருக்கு. அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருக்கிறாரு, கட்சியினுடைய தீர்மானம் எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு கட்டுப்பட்டு செயற்படுவோம், இதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்ற விஷயம் அதுக்கு பிறகு சொல்லப்பட்டிருந்தது. அடுத்த சில மிக முக்கியமான உறுப்பினர்கள் சார்ல்ஸ், நிர்மலநாதன், யோகேஸ்வரன், ஸ்ரீநேசன் இந்த மாதிரியான உறுப்பினர்கள் கூட இந்த மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளலன்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஜனநாயக ரீதியில இந்த கூட்டம் நடத்தப்படுது. ஒரு தரப்பால இந்த இலங்கை தமிழரசு கட்சி வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, அவங்க தனிப்பட்ட ரீதியில இந்த தீர்மானத்தை எடுக்கிறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்ட முடியாது. அப்படி குற்றம் சாட்டுற தரப்புகள் தங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லி விவாதிக்கிறதுக்கு இந்த மத்திய செயற்குழு கூட்டத்துல கலந்து கொண்டிருக்கலாம். கலந்து கொள்ளாம வெளியில இருந்து கொண்டு அந்த தீர்மானத்தை விமர்சிக்க முடியாது. இதுல முதலாவது விஷயம் நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, கட்சியினுடைய தீர்மானம் சரியா பிழையான்றது ஒரு பக்கம் இருக்க முடியும், அது ஒவ்வொருவருடைய அறிவுக்கு எட்டின வகையில அதை வந்து விமர்சிக்க முடியும். அது சரியானதா பிழையானதான்ற விவாதத்துக்குள்ள போறதுக்கு முதல்ல இந்த கட்சியினுடைய தீர்மானம் எப்படி எடுக்கப்பட்டிருக்கின்றது மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுல வந்து கட்சி தலைவர் கலந்து கொள்ளல, கட்சியினுடைய சிரேஷ்ட துணைத் தலைவர் CVK Sivagnanam தலைமையில நடத்தப்படுது. மத்திய குழுவினுடைய 39 உறுப்பினர்கள்ல 29 பேர் கலந்து கொண்டிருக்கிறாங்க. 11 உறுப்பினர்கள் தான் கோரம், அதாவது 11 உறுப்பினர்கள் இருந்தா மத்திய செயற்குழுவை வந்து கூட்ட முடியும் என்ற விஷயம் துணைத் தலைவர் CVK சிவஞானத்தால சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கம் கூட சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தீர்மானம் வந்து கட்சியினுடைய மத்திய குழுவால் எடுக்கப்பட்டிருக்கு, இதுக்கு கட்டுப்பட்டு எல்லாருமே செயற்பட வேண்டியிருக்கும் என்ற விஷயத்தை அவரும் கூட சொல்லியிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்துல இது ஜனநாயக ரீதியில ஒரு கட்சியால் எடுக்கப்பட்டிருக்கிற தீர்மானம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இது சரியானதா பிழையானதா என்ற விவாதத்துக்குள்ள போறதுக்கு முதல்ல இந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட முறை சம்பந்தமா சில விஷயங்களை விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்துல கட்சியினுடைய மத்திய குழு உரிய முறையில கூட்டப்படுது, கட்சி உறுப்பினர்களுடைய நிலைப்பாடுகள் கேட்கப்படுது, ஏகமனதா ஒரு தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருக்கு. 5 மணித்தியாலங்களுக்கும் அதிகமா இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான் எந்த அடிப்படையில, எந்த டீலின் அடிப்படையில இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதுன்றது. இந்த தீர்மானம் எடுக்கப்படுறதுக்கு முதல்ல இலங்கை தமிழரசு கட்சியால ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லா வேட்பாளர்களும் தங்களுடைய கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டதுக்கு பிறகு அதன் அடிப்படையில் ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும் என்ற விஷயம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. இப்ப எல்லா வேட்பாளர்களுடைய கொள்கை பிரகடனமும் வெளியாகி இருக்கு. இந்த கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையில இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி என்னால தனிப்பட்ட ரீதியில நம்ப முடியாம இருக்கு. என்னன்னு சொன்னா இது எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவான பதிவு கிடையாது. தனிநபர் என்றதை தாண்டி அந்த வேட்பாளருடைய கொள்கை பிரகடனம் என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல வந்து ஒட்டுமொத்தமா கொள்கை பிரகடனம் என்று சொல்லி ஒப்பிட்ட அளவுல பார்க்கிற நேரத்துல அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இலங்கை மக்களுக்கானது என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல வந்து அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கொள்கை பிரகடனத்துல வந்து ஏராளமான முற்போக்கான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு எதிரான விஷயங்கள் கூட அதுல உள்ளடக்கப்பட்டிருக்கு. ஆனா தமிழர் தரப்பு என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல வந்து நேரடியான தீர்வு திட்டம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் ரணில் விக்ரமசிங்க தான். ரணில் விக்ரமசிங்கவினுடைய கொள்கை பிரகடனத்துல தெளிவான சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா காணி போலீஸ் அதிகாரங்கள் சம்பந்தமா நேரடியான ஒரு தெளிவான பதிலை கூட அவர் சொல்லியிருக்கிறாரு. மற்ற வேட்பாளர்களுடைய கொள்கை பிரகடனத்தை பார்க்கிற நேரத்துல வந்து அது சம்பந்தமா கொள்கை பிரகடனத்துல குறிப்பிடுறதுக்கு கூட அனுரகுமார திசாநாயக்கவும் சஜித் பிரேமதாசவும் பயப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. நேரடியான தெளிவான ஒரு பதிலை வந்து தங்களுடைய கொள்கை பிரகடனத்திலையும் அவங்க முன்வைக்காம இருந்தாங்க. அப்ப தமிழ் மக்களுக்கான ஒரு நல்ல கொள்கை பிரகடனம் என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல வந்து முதலாவது இது வேட்பாளருக்கு ஆதரவான பதிவு கிடையாது, கொள்கை பிரகடனம் சம்பந்தமா நான் கதைக்கிறேன். தமிழ் மக்களுக்கு ஆதரவானது என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல வந்து ரணில் விக்ரமசிங்கவினுடைய கொள்கை பிரகடனத்தை சொல்ல முடியும் முதலாவது. ரெண்டாவது தெரிவு அனுரகுமார திசாநாயக்கவினுடையது என்று சொல்லி சொல்ல முடியும். மூன்றாவது தெரிவு வந்து சஜித் பிரேமதாசவினுடைய கொள்கை பிரகடனம். கொள்கை பிரகடனம் என்ற அடிப்படையில பார்க்கிற நேரத்துல இந்த மூன்று தெரிவுகள்லையும் முதலாவது இடம் ரணில், ரெண்டாவது அனுரகுமார, மூன்றாவது இடத்துல சஜித் பிரேமதாஸ் என்று சொல்லி சொல்ல முடியும். அப்ப இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் வந்து இந்த கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையில எடுக்கப்படலைன்றதை தெளிவாகவே விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப எந்த அடிப்படையில இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு, டீல் என்ன டீலின் அடிப்படையில இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்ற கேள்விக்கான பதிலை விளங்கி கொள்றதா இருந்தா இன்னும் கொஞ்சம் ஆழமா போக வேண்டியிருக்கு. முதலாவது தெரிவு மிக முக்கியமான 4 வேட்பாளர்கள் இல்லாட்டி 5 தெரிவுகள் என்று சொல்லி நம்ம வச்சுக்கொள்வோம்.
ranilwickremesinghe, anurakumaradissanayake, sajithpremadasa, namalrajapaksa, அடுத்த ப அரியநேத்திரன் தமிழ் பொது வேட்பாளர். இந்த 5 தெரிவுகள் என்று சொல்லி பார்க்கிற நேரத்தில் வந்து ஒப்பீட்டளவிலையும் இதுக்கு முதல்ல நாங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தின் அடிப்படையிலையும் இந்த தீர்மானத்துக்கு வர முடியும் என்று சொல்லி இலங்கை தமிழரசு கட்சி சில நேரங்களில் தீர்மானிச்சிருக்க முடியும். முதலாவது வந்து நாமல் ராஜபக்சவுக்கு எப்படியுமே ஆதரவு கொடுக்க முடியாது. ராஜபக்ச தரப்பு வந்து இலங்கை தமிழரசு கட்சியால ஆதரிக்க முடியாது. அப்ப நாமல் ராஜபக்சவுக்கான ஆதரவுன்றது கிடையாது. ரெண்டாவது அனுரகுமார திசாநாயக்க என்று சொல்லி பார்க்கிற நேரத்துல வந்து தமிழ் மக்கள் மத்தியில வந்து ஏற்கனவே ஒரு நல்ல பேர் கிடையாது. என்னன்னு சொன்னா வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட்டதுல ஜேவிபிக்கு மக்கள் விடுதலை முன்னணிக்கு மிக முக்கியமான பங்கு, அவங்களால் தான் பிரிக்கப்பட்டது, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு. அப்ப வடக்கு கிழக்கு பிரிச்ச ஒரு கட்சி வந்து அதை திரும்பவும் இணைப்பாங்களான்னு சொல்லி கேள்விகள் கேட்கப்பட்ட சந்தர்ப்பங்களையும் அதுக்கு நேரடியான தெளிவான ஒரு பதிலை முன்வைக்காம இருக்கிறாங்க. இதை தவிர அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவு கொடுக்கிறதன் மூலமா விஷ பரீட்சை மாதிரியான விஷயத்துக்குள்ள நாங்க போகக்கூடாதுன்ற அடிப்படையிலையும் சில நேரங்களில் இந்த தீர்மானத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி வந்திருக்க முடியும். அடுத்த மூன்றாவது தெரிவு ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய கொள்கை பிரகடனத்துல நல்ல முற்போக்கான சிந்தனைகளையும் வாக்குறுதிகளையும் கொடுத்திருக்கிறாரு. தமிழ் மக்கள் சம்பந்தமான நேரடியான சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் கூட இது வெறும் வாக்குறுதிகளா இருக்கலாம். என்னன்னு சொன்னா இதுக்கு முதல்லையும் ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில இருந்திருக்கிறாரு. இப்ப 2 வருஷமா ஆட்சியில இருக்கிறாரு. இப்ப இதுவரைக்கும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை வந்து எதிர்காலத்திலையும் ரணில் விக்ரமசிங்க செய்வாரான்ற ஒரு நியாயமான சந்தேகம் இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருக்கும். இலங்கை தமிழரசு கட்சி வந்து ரணில் விக்ரமசிங்கவால ஏமாற்றப்பட்டிருக்கு, கடந்த காலங்களிலையும் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு. அந்த கற்றுக்கொண்ட பாடத்தின் அடிப்படையிலையும் ரணிலுக்கு ஆதரவு கொடுக்க முடியாது. ப அரியநேத்திரனுக்கு பொது வேட்பாளருக்கான ஆதரவு கொடுக்கலாமா என்று சொல்லி சிந்திக்கிற நேரத்துல இது மக்களோட பக்கம் இருந்து முன்வைக்கிற கருத்து கிடையாது. ஒரு கட்சி என்ற ரீதியில நிலைப்பாட்டுக்கு வர்றதா இருந்தா ப அரியநேத்திரனுக்கு தமிழ் பொது வேட்பாளருக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு கொடுக்க முடியுமா என்று கேட்டா, தமிழரசு கட்சியினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடைமுறை சாத்தியமான தீர்வு திட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய கட்சி. அப்ப தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்கிறதன் மூலமா ஒரு செய்தியை சொல்ல முடியும் என்ற விஷயம் சொல்லப்படுது. சர்வதேசத்துக்கும் உள்நாட்டிலையும் ஒரு செய்தியை சொல்ல முடியும், பதிவு செய்ய முடியும் என்ற விஷயம்தான் முதலாவது காரணமா சொல்லப்படுது. ஆனா இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் நடைமுறை சாத்தியமான யதார்த்தமான அரசியல், ஒரு தீர்வு திட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய கட்சி. ஒரு செய்தியை சொல்றதன் மூலமா அடுத்த 5 வருஷங்களுக்கும் நாங்க பொறுமையா காத்து கொண்டிருக்க போறோமா என்ற கேள்வியின் அடிப்படையிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி சில நேரங்கள்ல பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்கிறது கிடையாது என்ற தீர்மானத்துக்கு வந்திருக்க முடியும். என்னன்னு சொன்னா நடைமுறை சாத்தியமான தீர்வை நோக்கி நாங்க பயணிக்கிறதா இருந்தா இருக்கிற தெரிவுக்குள்ள எது ஓரளவுக்கு சாத்தியமானதோ அதை தெரிவு செய்ய வேண்டியிருக்கு. ஒரு செய்தியை மட்டும் சொல்ற கட்சியா வந்து இலங்கை தமிழரசு கட்சி இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில பொது வேட்பாளருக்கு ஆதரவு கிடையாது என்ற நிலைப்பாட்டுக்கு இலங்கை தமிழரசு கட்சி வந்திருக்க முடியும். அடுத்தது சஜித் பிரேமதாசவுக்கு எந்த அடிப்படையில் ஆதரவு கொடுக்கப்பட்டிருக்குன்னு கேட்டா ஒப்பீட்டு அளவுல எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானமா இது இருக்க முடியும். நான் முதலே சொன்ன மாதிரி மற்ற வேட்பாளர்களுக்கு ஏன் ஆதரவு கொடுக்க முடியாது என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் சஜித் பிரேமதாசவுக்கான ஆதரவு கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஏஆ பியான்னு சொல்லி பார்க்குற நேரத்தில் எங்களுக்கு ஏ தேவையில்லைன்றதுக்காக பியை நாங்கள் தெரிவு செய்கிறோம். பி வேணுமன்றது கிடையாது, ஏ வேண்டாம்ன்றதுக்காக பி தெரிவு செய்யப்படுற மாதிரியான ஒரு தெரிவா கூட இது இருக்க முடியும். ரெண்டு தரப்புக்கும் இடையில இருக்கிற உடன்படிக்கை இல்லாட்டி ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு சம்பந்தமான விஷயங்கள் ஏன் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்படல என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வியையும் கூட நாங்கள் முன்வைக்க முடியும். ஆனா யதார்த்தத்தை நாங்கள் விளங்கி கொள்றதா இருந்தா தனிப்பட்ட ரீதியில நான் நினைக்கிற விஷயம், சஜித் பிரேமதாச வந்து ஒரு தீர்வு திட்டத்தை சமர்ப்பிச்சிருப்பாரு, வாக்குறுதியை கொடுத்திருப்பாருன்னு சொல்லி நான் தனிப்பட்ட ரீதியில நம்பல. ஆனாலும் கூட அப்படியான ஒரு வாக்குறுதி சில நேரங்கள்ல இலங்கை தமிழரசு கட்சிக்கு ரகசியமா கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அதை இலங்கையினுடைய யதார்த்த அரசியல் களத்தை விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்பாங்க என்று நம்ம எதிர்பார்க்க முடியாது. என்னன்னு சொன்னா அந்த மாதிரியான ஒரு ரகசியமான உடன்படிக்கை கைச்சாத்திரப்பட்டிருந்தாலும் கூட இலங்கையினுடைய அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் அதை வெளிப்படுத்த முடியாது. சிங்கள மக்களினுடைய வாக்குகள் என்றது ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இப்ப இந்த மாதிரியான ஒரு உடன்படிக்கை வெளிப்படுத்தப்படுற பகிரங்கப்படுத்தப்படுற சந்தர்ப்பத்தில் வந்து அது பாதகமான விளைவுகளை அவங்களுடைய வாக்கு வங்கியில செலுத்தும். இதனால அது வெளிப்படுத்தப்பட முடியாது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் சரியானது பிழையானது என்று சொல்லி சொல்றதோ இல்லாட்டி அந்த கட்சி எடுத்திருக்கிற தீர்மானத்தின் அடிப்படையில தான் தமிழ் மக்கள் வாக்களிக்கணும் என்று சொல்றதோ என்னுடைய நோக்கம் கிடையாது. தமிழரசு கட்சிக்கு வேற தெரிவு கிடையாது. எடுக்க முடியுமான கட்சியின் அடிப்படையில் எடுக்க முடியுமான ஒரே ஒரு தெரிவு இது மட்டுமாதான் இருக்க முடியும் என்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் நிலைப்பாடும் கூட. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தீர்மானம் இருக்க முடியும், அறிவுக்கு எட்டின விதத்தில் அந்த தீர்மானத்துக்கு வர முடியும். ஆனா தமிழ் மக்களுடைய ஒரு பழம்பெரும் கட்சியின் அடிப்படையில இப்ப இருக்கிற சூழலுக்கு பொருத்தமான ஒரு தீர்மானமா இந்த தீர்மானத்தை நான் தனிப்பட்ட ரீதியில பார்க்கிறேன். வழம மாதிரி விமர்சிக்க போறீங்களா இல்லாட்டி உணர்ச்சி வசப்பட போறீங்களா, பொறுமையா நிதானமா இருந்து யோசிக்க போறீங்களான்றதை தீர்மானிக்க வேண்டியது நீங்க தான். உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.